தூங்கிட்டேங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
என் மேலே தப்பு இல்லை. ஊபர்காரன், ராபிட்டோக்காரன், ஓலாக்காரன் அப்படின்னு அமெரிக்கா
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ண.
அமெரிக்கா அது 3 தான் இருக்குது. அந்த 3 பேர் காரணம். ஏன்னா அவங்க ட்ரிப்பு கொடுக்கல, ட்ரிப்பு வரல, நான் தூங்கிட்டேன். எப்படி தூங்கினே தெரியலங்க. ஃபோனை ஆன் பண்ணி வச்சு ட்ரிப்பு அப்படி வச்சுக்கிட்டே தான் படுத்திருக்கேன். ஆனால் எப்படி தூங்கினேன்னு தெரியல. எந்திரிச்சு பார்த்தா ஃபோனை காணா, சீட்டுக்கல்ல போயிட்டேன் வழக்கம் போல்.
காலையே முட்டு கொடுத்து முரட்டு தலமா தூங்க கூடாது ஆக்கெல்லாம்.
தூங்கிட்டேங்க. என் மேலே தப்பு இல்லை. ஊபர்காரன், ராபிட்டோக்காரன், ஓலாக்காரன் அப்படின்னு அமெரிக்கா அந்த 3 தான் இருக்குது. அந்த 3 பேர் காரணம். ஏன்னா அவங்க ட்ரிப்பு கொடுக்கல, ட்ரிப்பு வரல, நான் தூங்கிட்டேன். எப்படி தூங்கினே தெரியலங்க. ஃபோனை ஆன் பண்ணி வச்சு ட்ரிப்பு அப்படி வச்சுக்கிட்டே தான் படுத்திருக்கேன். அதை எப்படி தூங்கினேன்னு தெரியல. எந்திரிச்சு பார்த்தா ஃபோனை காணா, சீட்டுக்கல்ல போயிட்டேன் வழக்கம் போல். மகேந்திரா சிட்டி பக்கம் எம்டி அடிச்சுட்டு போகலான் இருக்கு. மகேந்திரா சிட்டி பக்கம் எம்டி அடிச்சுட்டு போகலான் இருக்கேன். ஃபேஸ் வாஷ் கூட பண்ணலை இன்னும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எக்கச்சக்கமாக ட்விஸ்ட்டு இருக்குங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் மேக்ஸிமம் 3 ட்ரிப்பு இல்லைன்னா 4 ட்ரிப்பு தான் ஓட்டினேன்னு நினைக்கிறேன் மொத்தமே. ஆனால் வேறு லெவல் இன்கமு பயங்கரமாக இருக்கும் பாருங்கள். ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா மகேந்திரா சிட்டி வந்தாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:30. டேட்டு வந்து பார்த்தோம்னா 27. டெய்லி ஏதாவது ஒன்று நடந்துட்டு தூங்கிடுறோம். இந்த மாதிரி ஓட்டுறதுக்கு ஏதாவது ட்ரிப்பு வரலைன்னா ஆட்டோமேட்டிக்காக சும்மா படுத்துருப்போம், எப்படி தூக்கம் வரும்னே தெரியாதுங்க. நான் மட்டும் இல்லை, இங்கே ஓட்டுற முக்கால்வாசி டிரைவர் அப்படி தான் எந்திரிச்சு பார்ப்பாங்க திடீர்னு, என்னடா அது விடிஞ்சு போச்சு, ஐயோ போச்சா அப்படின்னு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு டியூவை கட்டி முடிச்சிடலாம். இன்னைக்கு ஃபுல்லாக ஓட்டினோம்னா இன்னும் ஒரு 3 ரூபா சம்திங் நினைக்கிறேன், அவ்வளோதான். பார்த்துருப்பீங்க நீங்களே. முயல ஒரு 17 ஒரு 8000 ரூபா ஓட்டுறதுக்கு எத்தனை நாள் ஆயிடுச்சு? 3 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா நிப்பாட்டாமல் ஓட்டியிருந்தா எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் 2 நாள் அதிகம். 2 நாளுன்றதே அதிகம். நல்லா நிப்பாட்டாமல் ஹார்ட் ஒர்க் போட்டால் இன்னும். ஸோ எனக்கு தான் இந்த வீடியோவும் போடணும். அதுக்கப்புறம் என்னத்தை சொல்ல எனக்கு ஒன்றும் புரியல. ஓகே வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. மகேந்திரா சிட்டியில் தான் நல்ல அமௌண்ட்டு தான். வல்லம் அது 2-3 பேர் கேன்சல் ஆகி வந்துச்சுன்னு நினைக்கிறேன். சம்திங் வந்திருக்கலாம். அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ட்ரிப்பு நல்லா தான் ஆரம்பிச்சிருக்கோம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணிட்டோம். 700 சில்லறை காமிச்சிச்சு. ஆனால் இதில் வந்து 580 மிச்சம் வாலெட்டில் ஆட் ஆயிடுச்சு. ஸ்க்ரீன்ஷாட்டு போகிறேன் பாருங்க, கிலோமீட்டர் எவ்வளவுன்ட்டு. ஊபர் கோவை நான் ஆஃப் பண்ணி வைத்து விட்டேன். எல்லா பேரும் ஆஃப் பண்ணி வைத்து விட்டு ஓட்டுங்கள். அதாவது பர்டிகுலராக ஊபர் கோவை மட்டும் ஆஃப் பண்ணுங்க. சடான் வண்டி வச்சிருக்கவங்க, அதாவது ஸ்விஃப்ட் டிசைர் ஆரா அந்த மாதிரி வச்சிருக்கவங்க, சடான் வெஹிக்கிள் வச்சிருக்கவங்க ஊபர் கோ தயவு செய்து ஓட்டாதீங்க, ஆஃப் பண்ணி வச்சு ஓட்டுங்க.
இப்போ இங்கே என்னடா தேடுற அப்படின்னா வேப்பங்குச்சி தாங்க தேடுறேன். இதுக்காக தான் நான் காலையில் வெள்ளனை அங்கே ஓடுனேன் மகேந்திரா சிட்டிக்கு. வேப்பங்குச்சி காட்டி தான் மெயினாகவே ஓடுனேன். அங்கே நம்ம கரெக்டாக உள்ள என்ட்ரானதுமே நமக்கு ட்ரிப்பு வந்துருச்சு. என்ன பண்ணுறது, உடனே கிளம்பிடலாம். ஏன்னா 24 கிலோமீட்டர் தான். ஸோ 700 ரூபான்றப்ப இங்கே வேப்பங்குச்சி இருக்குது. பல்ல விளக்கிடுவோம். இந்த மாதிரிடா பல்லு விளக்கல. ஆமாங்க, என்ன பண்ணுறது, 9:15 ஆகிப்போச்சு. வேப்பங்குச்சியை பார்த்துட்டேங்க. ஆனால் வந்து பார்த்தோம்னா அதை உடைக்கிறதுக்குள்ளேயும் நான் பட்ட பாடு இருக்கே. ஐயோ ஐயோ முடியலடா சாமி. வண்டி ஓட்டுற டிரைவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவு நம்ம வெளியில தான் அதிகமாக வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ராவலில் தான் இருப்போம். மேக்ஸிமம் வேப்ப மரம் இல்லாமல் இருக்காது. முடிஞ்ச அளவு வேப்பங்குச்சியில் பல்ல விளக்கி உங்களுடைய பற்களை காப்பாற்றிக்கோங்க. கொஞ்ச நாளைக்காவது இல்லை சீக்கிரம் உதிர்ந்து விடும். பல் போனால் சொல்லு போச்சுடா தம்பி. 6 கிலோமீட்டரு சுங்குவார்சத்திரம் எம்டி அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வயிறு கத்துது, என்ன பண்ணுறது, பசிக்குது, சாப்பிடணும். கரெக்டாக வந்து டைம் 9:30 ஆயிடுச்சுங்க. வர வழியில உள்ள கடை இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு, கூட்டமாக இருந்துச்சு, மழை வேற புழு புழுன்னு தூரிக்கிட்டு இருந்துச்சு. இதில் போய் இறங்கி சாப்பிடணுமா அப்படின்ட்டு போகிற போக்கில் பார்த்துக்கலான்ட்டு நானும் வந்துட்டேன். இங்கிட்டு எங்கே போய் கடையை தேடுறதுன்னு தெரில. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம், ட்ரிப்பு அடிக்குதான்ட்டு. அப்படி இல்லைன்னா ஸ்ரீபெரும்புத்தூரை நோக்கி திரும்பவும் போகணும், வேறு வழி இல்லை. பார்க்கலாம் வெயிட் பண்ணி. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோங்க. இப்போ ஸ்ரீபெரும்புத்தூரை நோக்கி பயணம். மழை விடவே மாட்டேனுது, பேஞ்சும் தொலைய மாட்டேனுது. புழு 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 புழுன்னு பெரிய இம்சியா இருக்கு. ஸ்ரீபெரும்புத்தூர் எம்டிஎஸ் போலாங்க, வேற வழி இல்லை. போற போக்கில் ஏதாவது ட்ரிப்பு கிடைக்குதான் பார்ப்போம். இங்கேயே உட்காந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நேற்று என்ன நேரத்தில் வண்டி மயிரை எடுத்தோம்னு தெரியல, ஃபுல்லாக எம்டி அடிக்கிற மாதிரி தான் போகுது பொழப்பு. ரைட்டு, ஒரு நாள் அப்படித்தான், ஒரு நாள் இப்படித்தான், அதுக்கெல்லாம் யோசிக்கப்படாது. இங்க யூட்டன் எங்க போட்டு வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. ஆஹா, இதுல ஏறி இருக்கலாம். பின்னாடி வண்டி வருதான்னு தெரியல, வரல. இங்க ஒரு யூட்டன் இருக்கு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போய் சுத்தணும், சுத்து சுத்தணும். மழை வந்து பாத்தீங்கன்னா புழு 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 புழுன்னு இன்னும் பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஸ்ரீபெரும்புத்தூர்லயே தான் இருக்கும். இன்னும் இதுக்கு கருப்பனுக்கு எலுமிச்சை பழம் வைக்கல, மாலை எல்லாம் பூவெல்லாம் போச்சு. எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் வேற பண்ணணும். சிஎன்ஜி 3 பாயிண்ட் தாங்க இருக்கு. ரொம்ப நேரம் ஏசியும் போட்டு உட்கார முடியல, ட்ரை ஆகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே முன்னாடி எப்படி அடிச்சுட்டு போகலான்னு இருக்கேன். கிளம்பலாம். ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கிறது கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தெரியுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மணி 12 மணி ஆகி போச்சு. நமக்கும் கொஞ்சம் வீடியோ வேலை இருந்துச்சு. எல்லா வீடியோவும் ஓரளவுக்கு போஸ்ட் பண்ணிட்டேன் இன்ஸ்டால. ஸோ அதனால தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணேன் நான். இப்போ நம்ம ரைடை கண்டினியூ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக 12:15 ஆகுதுங்க.
காலையில் எப்போ எடுத்துகிட்டு வந்த ட்ரிப்பு கொய்யால, இப்போ தான் ட்ரிப்பு எடுத்திருக்கேன். ஆனால் ட்ரிப்பை அடிச்சுட்டு சரியாக உட்காரல, என்ன இஷ்யூன்னு தெரில. ஓகே, நமக்கு வரணும்னு என்ன இருக்கோ அது வரும், நம்ம வேணான்னு சொன்னாலும் வரும். அந்த மாதிரி தான் இப்போ ட்ரிப்பு எடுத்துட்டேன். திருவள்ளூர் நமக்கு முன்னாடி ஒரு காலேஜ் இருக்குது. ஸோ அந்த காலேஜில் தான் பிக்கப்பு. திருவள்ளூர் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. நானும் கேட்டேன் அவர்கிட்ட, பிரதர் எக்ஸ்ட்ரா பே பண்ண முடியுமா பிரதர்? வாங்க பிரதர் போட்டு தர்றேன் அப்படின்னாரு. ரைட்டு, அங்கே போய் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஸ்ரீபெரும்புத்தூர் வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துட்டோம். திருவள்ளூர் போய் எவ்வளோ நேரம் உட்கார போகிறோன்னு தெரில. சமாளிப்போம். நம்ம உள்ளே போய் டவுனுக்குள்ளே போய் ஓட்டுறதுக்கு இது எவ்வளவோ பெற்று தானே நமக்கு. ஏன்னா மழை வேற, ஹெவி டிராஃபிக் வேற. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி வெளியில் சுற்றுறதே பெஸ்ட்டு தான். ஓகேங்க, நான் பிக்கப் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேன். ஆனால் இங்கே காலேஜே காணாமே. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணிட்டோங்க. சிஎன்ஜி 2 பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. அப்புறம் இதை சொல்லணுமே, ஒரு வழியாக அவன் ட்ராப் பண்ணிட்டோங்க. நானே சாரி கேட்டேன், சாரி பிரதர் அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கேட்டதுக்கு நினச்சிக்கிறாதீங்க அப்படின்ட்டேன். அவன் வந்து பேஷண்ட்டு, அவங்க அம்மாவா அக்கா அம்மாவா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உடம்புக்கு முடியல உள்ள ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. நான் 30ல் தான் வந்தேன். 30 அதிகபட்சம்னா 40 ஸ்பீடு அவ்வளோதான் வந்தேன். ஸோ அதுக்கு மீறி அவங்களால முடியலை, பள்ளமே இல்லை. எக்ஸ்ட்ரா நான் வாங்கல போடுறத போடுங்கன்ட்டேன். அவர் 500 ரூபா ரவுண்டாக கையில் கொடுத்துட்டு போனார். நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், நீங்களே பாருங்கள். இப்போ சிஎன்ஜி வந்து 2 பாயிண்ட் தான் இருக்குது. ஒரேடியாக சிஎன்ஜியை ஃபில் பண்ணிடலாம். இப்போ ஓட்டின காசு அதுக்கு சொல்லி முடிஞ்சுச்சு. ஆனால் இன்றைக்கி மேக்ஸிமம் இன்னொரு 2500 சம்திங் ஏதோ தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன். அதுக்கும் நேற்று இன்றைக்கி தண்டல் ஒரு 1000, மொத்தம் இன்னும் ஒரு 3 ரூபா குறையாம. இப்போ இது வரைக்கும் ஓட்டினதெல்லாம் என்னென்ன பண்ணேன்னு உங்ககிட்டயே சொன்னேன். பாருங்கள் எப்படி காசு போகுதுன்ட்டு. அப்படி அப்படியே போய்கிட்டே இருக்குது, ஒன்றும் நின்ன பாடு இல்லை. ரைட்டு, நைட் வரைக்கும் கண்டினியூ பண்ணலாம். நைட் வரைக்கும் கண்டினியூ பண்ணா கன்ஃபார்மாக இன்னைக்கு டியூ கட்டிடலாம் தான் நினைக்கிறேன். டியூ கட்டிட்டா அடுத்து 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 ஒரு சேலஞ்ச் இருக்கு. சிஎன்ஜி பங்க் வந்துட்டோம். சிஎன்ஜி இருக்கா? இருக்கு. ஆட்டோவா நிற்கிது. நோ சிஎன்ஜி ஸ்டாக்கா? ஆட்டோ மட்டும் நிற்கிது. காருக்கு போடுவாங்களான்னு தெரியல. சென்னைக்குள்ள ஒரு பங்க்ல கொடுத்தாங்க, ஆட்டோ ஃபுல்லாக வச்சு அனுப்பாட்டு காருக்கு மட்டும் போட மாட்டேன்ட்டாங்க. எங்கேயுமே இல்லை சிஎன்ஜி. இங்கேயும் இல்லையோ பிரதர்? இல்லையா பிரதர்?
இப்போ வந்து
ஆ,
ப்ரோ கரெக்டாக வந்துடுறேன்.
லோடு வந்திருக்கான். ஃபர்ஸ்ட் நம்ம தான் நினைக்கிறேன். ஓகே, வெயிட் பண்ணி போட்டுடலாம். இதை பாருங்க, இங்க பாருங்க, எத்தனை தண்டி இத்தனை தண்டி நீங்கள் பார்த்துருக்கீங்க. நான்லாம் இது வரைக்கும் சத்தியமாக பார்த்தது இல்லைங்க. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இது எதுக்கு பயன்படுத்துறது சத்தியமாக நான் பார்த்ததில்ல. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை எதுக்காக பயன்படுத்துறேன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. இது கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும் எதுக்கு பயன்படுத்துறது என்று.
இப்போ வந்து திருவள்ளூர்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டருங்க பிக்கப்பு. என்ன பண்ணலாம், என்ன சொல்றது எனக்கு ஒன்றும் தெரியல. எவ்வளோ நேரம் நானும் சும்மா உட்கார்றது? நம்மளுடைய நண்பர் அதுவும் இன்ஸ்டால 2-3 பேர், 2-3 பேர் இல்லை நிறைய பேர் பேசுகிறாங்க, என்னன்னா கிலோமீட்டருக்கு என்னன்னா இப்படி ஓட்டுறீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி மாற்றி வச்சுட்டாங்க. நான் என்ன பண்ணுறது? இப்போ வந்து கிலோமீட்டர் வந்து பிக்கப் பாயிண்ட் 10 கிலோமீட்டரு. அங்கேருந்து காஞ்சிபுரம் எத்தனை கிலோமீட்டர் அது கன்ஃபார்மாக பார்க்கல. அது டோட்டலாக 66 கிலோமீட்டர் காமிச்சிச்சு. அது டோட்டலாக இல்லை காஞ்சிபுரத்துக்கு மட்டும் 66 கிலோமீட்டரா என்ன ஏதுன்னு டீட்டெயில் தெரில. ஆனால் அவங்ககிட்ட நான் எக்ஸ்ட்ரா கேட்டேன், காஞ்சிபுரம்லாம் போயிட்டு இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு பிரதர் அப்படி இப்படின்ட்டு. நானும் நம்மளோட நிலைமையே எடுத்து சொன்னேன். முடிஞ்ச அளவு எவ்வளவு இறங்கி சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி சொன்னேன். அவர் ஒரே வார்த்தையா சொல்றாரு, பிரதர் நான் வர்றப்பே 1000 ரூபாய்க்கு தான் பிரதர் வந்தேன், ஸ்விஃப்ட் டிசைரில் இதே வண்டியில் 1000 ரூபாய்க்கு வந்திருக்காரு அவர். அப்போ அவர் கேட்கறது நியாயம் தானே? அதாவது இதை மாற்ற முடியாது. மாற்றணும்னா ஒன்று ஊபர்காரனை நமக்கு வர்ற அந்த ஊபர் கோவை ஆஃப் பண்ண சொல்லணும். அப்படி இல்லைன்னா நமக்குன்னு ஒரு அமௌண்ட்டை அவனே ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ கவர்மெண்ட்ல என்னென்னமோ சொல்கிறாங்க, ஆனால் எதுவும் உருப்படியாக இங்கே போன மாதிரி தெரில. நிறையா குரூப்லாம் இருக்குன்னு இருக்காங்க, நிறையா பேர் வந்து குரூப்பில் தான் ஓட்டுறாங்க. அதுக்கு ஒரு வழி பண்ணுறேன் நான் சீக்கிரம். ஒரு குரூப்பு குரூப் குரூப் ஏன்னா குரூப்பில் எடுத்தா ஓட்ட தெரியாது, அதனால நான் குரூப்லேயே சேரல இன்னும். நம்ம குரூப்லேயே நிறையா பேர் இன்னொரு டைம் ஒரு வீடியோ போடுங்க, போஸ்ட் போடுங்க, குரூப்பில் டியூட்டி வர மாதிரி நம்மளே ஏற்பாடு பண்ணுவோம் நிறையா பேர் சொல்கிறீங்க. அதனால ஆரம்பிக்கிறேன் சீக்கிரமாக ஒரு குரூப்பு. அதுக்கான வேலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. சீக்கிரமாக அதுக்கு ஒரு நம்பர் வாங்கணும், நம்பர் இருக்குது. சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இதை ட்ராப் பண்ணிவிட்டு நான் என்ன ஏதுன்னு டீட்டெயில் அப்டேட் பண்ணுறேன். நான் கம்மியான ரேட்டுக்கு ஓட்டுறேன் அப்படின்ற மாதிரி யாரும் நினச்சி எதுவும் யோசிக்காதீங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவு நான் வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லி தான் முடிஞ்ச அளவு நம்ம கஷ்டத்தில் இந்த இதில் என்ன இந்த ஃபீல்டில் என்ன இருக்கோ அதெல்லாம் சொல்லி தான் நான் எக்ஸ்ட்ரா கேட்குறேன். ஒரு சிலர் கொடுத்துட்றாங்க, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். நான் இங்கே நடக்கிறத ஏதோ என்னால்
இந்த மாதிரிலாம் ஓட்டோம்னா நம்ம வண்டிக்கு தான் வந்து பார்த்தோம்னா எக்கச்சக்க செலவு வரும். அது வந்து பார்த்தோம்னா இப்போ தெரியாது, பின்னாடி தாங்க தெரியும். அதனால் என்ன சொல்கிறேன்னா முடிஞ்ச அளவுக்கு கேட்டு ஓட்டுங்க. எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் நான் போகிற மாதிரி இருக்குது. என்ன பண்ணுறது, தலையெழுத்து.
ஒரு வழியாக ட்ராப் பண்ணி முடிச்சிட்டோங்க. ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன் பாருங்கள். அமௌண்ட் வந்து பார்த்தோம்னா 1500 ரூபா பே பண்ணார்.
அமௌண்ட்டு.
கிலோமீட்டர் பாருங்கள், பிக்கப் பண்ணுற கிலோமீட்டர் வந்து 10 கிலோமீட்ரு. எல்லாமே முன்னாடியே சொல்லிட்டேன். சொன்னா சொல்லேன் எனக்கே ஞாபகம் இல்லை, அதனால இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்லிக்கலான்ட்டு சொல்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன், அதுக்கும் பார்த்துக்கோங்க. இப்போ எங்கடா போய்கிட்டு இருக்கா ஷைன்னு அப்படின்னா கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணுவோம். ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஃபேஸும் கொஞ்சம் ரொம்ப நம்ம ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வடிஞ்சிருது. என்னதான் ஏசியில் இருந்தாலும் ஆயில் ஃபேஸ். அதனால ஃபேஸ் வாஷ் கீஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டீ கீயை போட்டுட்டு அடுத்த டியூட்டி கண்டினியூ பண்ணுவோம். அடுத்த டியூட்டி இன்னைக்கு இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும். டெய்லி இப்படித்தான் சொல்கிறோம், கூட கூட வட்ட வட்ட இப்படி தாண்டா சொல்கிறேன். ஆனால் எம்ஜிஎஸ் தாண்டா போகிறேன் காஞ்சிபுரத்துல இருந்து. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துருவோம். மேக்ஸிமம் 6 மணி வரைக்குங்க. எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் டயத்தில் அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு 5 மணிக்கு டு 6க்குள்ளே கன்ஃபார்மாக ட்ரிப்பு கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை பழிக்குமா பழிக்காதான்ட்டு பொறுத்திருந்து பார்த்துக்கலாம். ஓகேங்க, ட்ரிப்பை எடுத்துட்டு அப்டேட் பண்ணுறேன்.
இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:50. ஒரு ட்ரிப்பை எடுத்திருக்கோம். என்ன ட்ரிப்னா ட்ராப் வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் தான். ட்ரிப்பை முடிச்சுட்டு டோட்டலாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். அப்படியே ட்ராப் பண்ணிட்டோங்க. அமௌண்ட் ஸ்க்ரீன்ஷாட் போகிறேன் பாருங்கள். அமௌண்ட் வந்து எனக்கு பே பண்ணது வந்து 1000 ரூபா. 10 கிலோமீட்டர் வந்து பிக்கப் பாயிண்ட்டு. கிலோமீட்டர் மட்டும் 10 கிலோமீட்ரு. டிராஃபிக்கா இல்லையா? பின்னாடி ஏதோ டிராஃபிக் ஆகி போச்சு போல. நம்ம ஓரமாக தான் நிற்கிறோம். பிக்கப் பாயிண்ட் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டரு. மிச்சம் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், அதோட கிலோமீட்டரையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட்டு, இந்த அமௌண்ட் ஓகே தானா அப்படின்றத நீங்களே சொல்லுங்கள். இப்போ இங்கேருந்து ட்ரிப்பருக்கு முன்னாடி வயிற்றுக்கு ஏதாவது ஒரு இறைய போட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். மழை வந்து விட்டுருச்சு தெரியும் நினைக்கிறேன். இங்கேருந்து ஒரு ட்ரிப்பை எடுத்துட்டேன். சாப்பிட்லான்னு போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியலங்க, சாப்பிட முடியல. என்ன நடந்துச்சுன்னா போய் சிக்கனும் ஒரு மட்டன் சூப் அடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ காஞ்சிபுரம் தாங்க விழுந்திருக்கு, எடுத்துட்டேன். சரி, நான் அப்டேட் பண்ணுறேன். ரெண்டாவது ஸ்க்ரீன்ஷாட்டோட முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். எவ்வளவு என்ன ரேட்டு எவ்வளோ என்னதுன்னு டீட்டெயிலாக ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேன். இப்போ பிக்கப் பண்ண கிளம்பலாம். பாருங்கள், இன்னும் பூவை கூட மாற்றலை. திரும்பவும் வண்டி நாசம், வண்டி வந்து நாரி போச்சு. ஃபுல்லாக வெளியில் ஃபுல்லாக அசிங்கமாக தான் இருக்குது. ஸோ அதனால் பூ வாங்கி போடுறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் ஒரேடியாக நாளைக்கு காலையில் தான் வண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு நாளைக்கு காலையில் தான் ஃபுல்லாக அலங்காரத்தம் எல்லாம். ஓகேங்க, ட்ராப் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேன்.
சிஎன்ஜி வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ண வேண்டியது இருந்தது. அப்படியே வந்து போகிற போக்கில் சிஎன்ஜியை ஃபுல் பண்ணிடலான்ட்டு ஃபுல் பண்ணேன். ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம நேரத்துக்கு நம்ம போகிற இடத்துலலாம் ப்ரெஷர் கம்மியாக தான் இருக்குது. வயிறெல்லாம் எரியுது. என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:45 ஆகுதுங்க. இப்போ என்ன நடந்துச்சுன்னா, இவங்க வந்து நம்ம ஊருக்காரங்க தான், அது ராம்நாடுக்காரவங்களாம். அவங்களே சொல்லிக்கிட்டு தான் பேசிக்கிட்டு தான் வந்தாங்க, நல்லா தான் பேசிக்கிட்டு வந்தாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் பிக்கப் எடுத்தோம்னா ஒரே ரோடு காஞ்சிபுரம், ஒரு மேக்ஸிமம் 30 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன். அவ்வளோதான் காமிச்சிச்சு எனக்கும். 700 ரூபா, சரி ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் 200 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்டேன். ஸோ 900 ரூபா தரேன்னு சொல்லிட்டாரு. அதை வச்சு தான் நானும் கிளம்பி வந்தேன். வர்ற வழியில் என்ன நடந்துச்சுன்னா, அவங்க வாலாஜாபாத் வழியே போக சொன்னாங்க. நான் அப்பயே சொன்னேன் எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர் வரும், இது சுத்து அப்படின்னாங்க. அவங்க யாரோ இறங்கணும்னு சொன்னாங்க. ஆனால் வந்தது 4 பேர் இறங்கணும்னு சொன்னாங்க. நானும் அந்த ரூட்ல எல்லாம் வந்துட்டு 10 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ரிட்டர்னை ட்ராப் பண்ணிட்டு அவங்க கிட்ட நான் கேட்குறேன், இந்த மாதிரி 10 கிலோமீட்டருங்க ஊபரில் வந்து ஆட் ஆகலை, அதே அமௌண்ட் தான் காட்டுது, அந்த 600 சொச்சம் வெங்காயம் தான் காட்டுது. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து இப்போ கிலோமீட்டருக்கு 20 ரூபா கூட வைக்க வேணாம், ஸோ ஒரு 15 ரூபா மணிக்கு வச்சு 150 ரூபான்ற கணக்குக்கு அதுக்கு நான் சொன்னேன். ஆனால் இல்லை பிரதர், 2 கிலோமீட்டர் தான் வரும், அவ்வளோ கிலோமீட்டர்லாம் வராது அப்படின்றாங்க. நான் என்னத்த சொல்ல, ஒன்றுமே பேச முடியல. அதாவது இப்போ அவங்க தெரிஞ்சதே பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு ஒரு இலவும் புரிய மாட்டேங்குது. ஒரு சில கஸ்டமரை பார்த்தா கடுப்பு தான் வருது. இப்போ நம்ம இங்கேருந்து எம்டிஎஸ் தான் போகணும்.
தேவையில்லாத வேலை. நான் தான் முன்னாடியே கேட்டிருக்கணும். ஆனால் அவங்க காஞ்சிபுரம் சொன்னா ஒரே ரோடு தானே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். சில கஸ்டமர்லாம் சொல்லாம கொள்ளாம வந்துடுறாங்க. முதல்ல நம்ம வந்து டிடிலாம் நீங்கள் கேட்டுக்கோங்க. ட்ரிப் எடுக்கிறதுக்கு முன்னாடியே எப்படி ஒரே வழி தானே, வேற எங்கேயும் ட்ராப் இருக்கான்னு கேட்டுக்கோங்க. வம்புக்கனே சில கஸ்டமர் வந்து நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு தான் லாஸ் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, நம்ம நடப்பது நன்மைக்கே அப்படின்ட்டு போக வேண்டியதான். எவ்வளவோ ஃப்ரீயாக இறக்கி விட்ட மாதிரிலாம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு, எம்டிலாம் அடிக்கிறோம். அந்த மாதிரி ஏதோ ஒரு கணக்கா எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். இதை நினைச்சிட்டு உட்காந்தோம்னா ஒன்றும் பிடுங்க முடியாது. இப்போ ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்க்கலான்னு பார்க்குறேன். டைம் வந்து பார்த்தோன்னா 10 9:50 ஆகுது. ஒரு 10:15 வரைக்கும் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மைல்டா உருட்டை கிளம்பிட வேண்டியதான். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:50 ஆகுதுங்க. ட்ரிப்பு ஒரு சிங்கிள் சின்ன பீப்பு கூட கிடையாது. ஓலாலையும் சரி ஊபர்லேயும் சரி ரெண்டுமே ஆனில் தான் கிடக்கு. ஸோ அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா அப்படியே யூட்டனை போட்டு உரக்கடத்தை நோக்கி போகலான்னு நினைக்கிறேன். உட்காந்துக்கிட்டே இருந்தால் சரிப்பட்டு வராது. சிஎன்ஜி ஃபுல் பண்ணியாச்சு. நமக்கு எம்டி அடிக்கிறது நம்ம கொஞ்சம் அதிகமாகவே எம்டி அடிக்கிறோமோன்னு தோணுது. சில பேர் சென்னைக்குள்ளேயே அசால்ட்டாக ஓட்டு போயிடுறாங்க. பார்க்கலாம், அடுத்து அதை ட்ரை பண்ணலாம். இப்போ ஃபுல்லாக இன்டர்சிட்டியாக சுற்றி இருக்கோம். இன்னும் கொஞ்சம் சுற்றிட்டு எங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க வீடியோவை, உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்க, ட்ரிப் எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேன்.